சட்டமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு என்னன்னா, கனிம வளம் வந்து நிறைய கடத்தப்படுது கேரளாக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இப்போ என்னமோ புதுசாக இருக்கிற மாதிரி பேசுறீங்க, இல்லை உங்கள் கவர்மெண்ட் இல்லை உங்கள் கவர்மெண்ட்டே நடந்துச்சு அப்படின்னு சொன்னதை முதல்வர் ரசிக்கலை.
ம். அதிமுக ஆட்சி வந்தது இல்லையா? ஓ!
ஏன் ரசிக்கலைன்னா, துரைமுருகன் பார்ட்டி விஷயத்தில் பெருசாக செலவுக்கான விஷயத்தை எதையுமே கண்டுக்க மாட்டார். அவர் எப்பயுமே அவர் கட்சி செலவு விஷயங்கள்லாம் அவர் அப்படியே அவருக்கான விஷயத்தை மட்டும் பார்த்துக்குவார். 2026 தேர்தல் தமிழகத்தில் வந்து ஒரு முக்கியமான காலகட்டம்.
ம்.
ஏன்னா பிஜேபியும் அதிமுகவும் எந்த எண்டுக்கு போய் திமுகவை காலி பண்ணணும்.
எல்லைக்கும் போக வேண்டியதுதான்.
ரீஎன்கொயரிங்கிறது அலட்சியமாக நம்ம தெரியல.
ம்.
ஆனால் ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு சங்கடம் தானே, ஒரு சங்கடம் தானே.
ஒரு செட்பேக், ஒரு டிராபேக் தான்.
இவங்கெல்லாம் இடி பார்த்துட்டாரு, இன்கம் டேக்ஸ் பார்த்துட்டாரு, என்னென்னமோ விஷயங்கள்லாம் பார்த்துட்டாரு.
ம். ம். ம்.
இதனாலலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. உடல் ரீதியாக அவருக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
அவருக்கு என்ன சுவாச பிரச்சனை அடிக்கடி இருந்துட்டு.
ம்.
சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற ரகுபதி ரொம்ப அலட்சியமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், ஒரு மூத்த அமைச்சர், ஒரு சீனியர், அவை முன்னவர், அவருக்கெல்லாம் எது, அவர் ஒரு திமுகவோட பொதுச் செயலாளர் இருக்காரு. அவருக்கு வந்து இப்போ இலாக்காவை மாத்திருக்கிறாங்க. கனிம வளம் வந்து இப்போ ரகுபதி அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கூடுதல் பொறுப்பா சட்டத்துறை அமைச்சர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அவர்கிட்ட இருந்தது,
அவருடைய பொறுப்பை வந்து ரகுபதியோட பொறுப்பு வந்து இப்போ இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அவர்கிட்ட இருந்தது, அவர்கிட்ட இருந்தது.
இப்போ இந்த நடவடிக்கை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு சார்.
கனிம வளம்ங்கிறது பொருளாதாரத்தில் பெரிய லெவலில்
ம், ம்.
பணம் புழங்கக்கூடிய ஒரு துறைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அது கனிம வளம். அது என்ன விஷயம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு என்னன்னா, கனிம வளம் வந்து நிறைய கடத்தப்படுது கேரளாக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். யார்? நீங்கள் உதயகுமார் கேட்டார் சட்டமன்ற நடந்து முடிந்தது.
ம், ம்.
அப்போது துரைமுருகன் விளையாட்டுத்தனமா என்ன பேசிட்டாரு, இப்போ என்னமோ புதுசாக இருக்கிற மாதிரி பேசுறீங்க, இல்லை உங்கள் கவர்மெண்ட் இல்லை உங்கள் கவர்மெண்ட்டே நடந்துச்சு அப்படின்னு சொன்னதை முதல்வர் ரசிக்கலை.
ம். அதிமுக ஆட்சி வந்தது இல்லையா? ஓ!
ஏன் ரசிக்கலைன்னா, நடக்கலைன்னு சொல்கிறது தானேங்க நீங்கள் அமைச்சர்.
எஸ்.
நீங்கள் என்ன வந்து அப்போ ஏற்கனவே நடந்திருக்குன்னா அப்போ அது அங்கே நடந்த தப்பு இங்கே நடந்தால் அது வந்து அந்த வார்த்தை சரியான ஒரு விஷயம் கிடையாது.
ம், ம். ம், ம்.
ரெண்டாவது, இந்த கனிம வளம் விஷயத்தில் தான் இடி வந்து நம்மளை எதையாவது டார்கெட் பண்ணணும்னு போயிட்டே இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே ஒரு தனியாக ஒரு அமைச்சர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சிஎம் நினச்சிருக்கணும்.
ம், ம்.
இது ஒன்று, இது நடந்த விஷயம். ரெண்டாவது, அந்த கனிம வளத்தில் கிடைக்கிற விஷயங்கள் தான் பார்ட்டிக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க.
ம்.
அது கடந்த காலங்களில் அப்படிலாம் நடந்துகிட்டு இருந்தது.
ஓ! ஓ!
இது என்ன புரியுதுங்களா உங்களுக்கு? அது வந்து சிவி சண்முகம் வச்சுருந்தார் அது அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இது வந்து எப்பயுமே துரைமுருகன் பார்ட்டி விஷயத்தில் பெருசாக செலவுக்கான விஷயத்தை எதையுமே கண்டுக்க மாட்டார் அவர்.
ம், ம்.
எப்பயுமே அவர் கட்சி செலவு விஷயங்கள்லாம் அவர் அப்படியே அவர் அவருக்கான விஷயத்தை மட்டும் பார்த்துக்குவார். அதனால தான் அவருக்கு பெரிய கெட்ட பேர் யார் துரைமுருகனுக்கு.
ம், ம், ம்.
ஸோ முதல்வர் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ரெண்டாவது கனிம வளம் தொடர்பான ஆட்கள் எல்லாமே புதுக்கோட்டை, மதுரை தான்.
ஓ! ம்ஹ்ம்.
ஆமாம், நல்லா பார்த்தீங்கன்னா ஆமாம், இவர் வேலூர் மாவட்டம்.
ம். ம், ம். இவரு வேலூர் மாவட்டம். ஆமா.
புதுக்கோட்டை, மதுரை எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல கூட ரகுபதி ஏசி எஸ்ஆர் அண்டு டீம் எல்லாமே அங்கே தானே.
ம், ம், ம். ம், ம், ம். ம். ஓ! ஓ! ஓ!
இந்த மாதிரி 2-3 கணக்கு இருக்குது இதில். எனக்கு தெரிஞ்சு இந்த சட்டமன்றத்தில் நடந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு முதல்வருக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருக்கணும். அதனால தான் கண்டிப்பாக அவர்கிட்ட இருக்க எடுத்து, ரெண்டாவது கனிம வளம் சம்மந்தமான விஷயத்தை பார்க்கறதுக்கு தனியாக அமைச்சர் இருக்கணும் அப்படின்னு தான் பார்த்துருக்கணும். இல்லைன்னா சட்டத்துறை மற்றும் கனிம வளம்னு கொடுத்துருக்குவாங்க.
ம், ம், ம்.
சட்டத்துறையை வாங்கி கொடுத்துட்டு கனிம வளம் மட்டும் அங்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதை தான் இருக்கணும்.
ஓகே.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற ரகுபதி ரொம்ப அலட்சியமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கு.
ஓ! ஓ!
ஏன்னா நிறைய இன்னைக்கு கேசஸ்ங்க.
ம்.
இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஷன்ஸில் ஆரம்பித்து, நீங்கள் வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் ஆரம்பித்து, நீங்கள் ஹைகோர்ட்டில் விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழைய வழக்குகள்லாம் எடுத்து இன்றைக்கி அப்பீல் எல்லாத்துலேயுமே கேன்சல் பண்ணி ரீ என்கொயரின்னு போயிட்டுருக்குது.
ம். ஆமா.
சட்டத்துறை அமைச்சருக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு விஷயமும்
எல்லா அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகளும் மீண்டும் அபாலிஷ் செய்யப்பட்டதெல்லாம் மீண்டும் வருது.
விஷயத்துலேருந்து எல்லாத்தையும் பார்க்கணும். இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் அது.
ம், ம்.
ரீ என்கொயரிங்கிறது அலட்சியமாக நம்ம தெரியல, ஆனால் ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு சங்கடம் தானே, ஒரு சங்கடம் தானே.
ம். ஒரு செட்பேக், ஒரு டிராபேக் தானே.
நீங்கள் நம்மளே பேசணும்.
ம்.
என்ன இந்த ஒரு வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா 3 அமைச்சர்களுக்கான
இலாக்கா மாத்தப்பட்டிருக்கு. பறிக்கப்பட் ம், ம், ம்.
வழக்குகள் வந்து திருப்பி ரீ என்கொயரின்னு போகிறது வந்து நமக்கு ஒரு பெரிய, தமிழக அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தானே நம்ம கூட பேசணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயமா இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவரும், புரியுதுங்களா?
ம். ம், ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ரெண்டுமே கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்களாக இருந்திருக்கணும், அதனால் மாற்றிருப்பார்.
இப்ப முதல்வர் ஒரு தன்னுடைய சீனியர்னுடைய அமைச்சரையே இலாக்காவே டச் பண்றாரு அப்படின்னா, இது நிச்சயமா ஒரு உட்கட்சி மோதலோ அல்லது வேற ஏதேனும் விவகாரம் இதுல உள்ள அடங்கி இருக்குமா? இல்ல தேர்தலை மையப்படுத்தி இது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காங்கிற பல கோணத்துல கேள்வி வருது.
தேர்தல் தான் 100%. 2026 தேர்தல் தமிழகத்தில் வந்து ஒரு முக்கியமான காலகட்டம்.
ம்.
ஏன்னா பிஜேபியும் அதிமுகவும் எந்த அது எந்த எண்டுக்குமாய் திமுகவை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.
எல்லைக்கும் போக வேண்டியதுதான்.
விஜய் வந்து அவர் தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டத்தில் இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் தாண்டி திமுக ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்குது.
ம்.
ஏன்னா எப்பயுமே அவங்க சொல்கிற ஒரே ஒரு என்னென்னா, தொடர்ந்து ரெண்டாவது முறை திமுகவுக்கு இது வரைக்கும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜெயிச்சே ஆகணும்.
ம். ம்.
ஸோ அதில் சீனியர் என்ன ஜூனியர் என்ன இருக்குது? இது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேராக வரக்கூடாதுங்கிறதுனால அவர் இந்த நடவடிக்கை எடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 இப்போ அவர்கள் மீதும் இப்போ அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இப்போ இன்னும் சில நாட்கள்ல வந்து பொதுக்குழு கூட்டமும் நடத்த இருக்கிறாங்க. அதுலயும் வந்து பல ம்.
ஜூன் 1 மதுரை.
1ஆம் தேதி.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அதுலயும் வந்து பல புதிய பொறுப்புகள் வந்து வழங்கப்படலாம். இன்னும் பொறுப்புகள் விரிவுபடுத்தப்படலாம்ன்ற பல கோணத்திலையும் வந்து செய்திகள் வந்த வண்ணமா இருக்கு.
100%.
அதோடு இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கா?
100 அதோடைய நீட்சி நிறைய நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னு வச்சுங்களேன், மாவட்டங்கள் பிரிக்க போகிறாங்க, நிறைய மாவட்டங்கள்லாம் பிரித்து அதே மாதிரி எலெக்ஷனுக்கான டீம் போட போகிறாங்க திமுகவில்.
ம். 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 ம்.
ஒவ்வொரு கொங்கு மண்டலம், டெல்டா, என்ன தென் மண்டலம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிர்வாகிகளை போட போகிறாங்க. எலெக்ஷன் ஒர்க்கு பார்க்க போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதனால் புதிய மாவட்ட செயலாளர்கள் நிறையா வரப்போகிறாங்க, தேர்தல் பொறுப்பாளர்கள் நிறையா வரப்போகிறாங்க. இதன் தொடர்ச்சியாக அமைச்சரவையில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு பார்க்கணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களையும் முதல்வர் பார்க்குறாரு, செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
இந்த அறிவிப்புக்கு வந்து சில நிமிடங்கள்லேயே ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சு. அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல். அவர் ஒரு வயோதிகத்தை அடைந்திருக்கிறார். ஒரு வயது மூப்பின் காரணமாக அவர் அவ்வப்போது ஹெல்த் செக்கப்புக்கு போறது தான்.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் ஒரு காரணமா அவருடைய வயோதிகத்தை கருத்தில வச்சு அவர் ஒரு செயலா செயல்பட முடியும்.
இல்லைங்க, அவரெல்லாம் பார்க்காத விஷயங்கள்லாம் இடி பார்த்துட்டாரு, இன்கம் டேக்ஸ் பார்த்துட்டாரு, என்னென்னமோ விஷயங்கள்லாம் பார்த்துட்டாரு.
ம். ம்.
இதனாலலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த உடல் ரீதியாக அவருக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கு அவருக்கு.
ம். ம். ம்.
என்ன சுவாச பிரச்சனை அடிக்கடி இருந்துட்டு இருக்கு, சளி.
ம். வயது மூப்பின் காரணமாக.
ஆமாவா, சளி காரணம் அதுதான் இருக்கணும். மற்றபடி இந்த ஒரு விஷயத்துக்காக அப்போல்லாம் போயிருப்பாருங்கிறதெல்லாம் மாற்றங்கள் இல்லை.
ம். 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 Okay sir. நிச்சயமா அமைச்சர் இலாக்கா மாற்றங்கள் சம்பந்தமா எங்க நேயர்களுக்கு தகவலை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.